வணக்க மக்களை, நான் திரு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 3 பி.ஹெச்.கே அப்படிங்கிற இந்த படத்துக்கான விமர்சனம் தான். இந்த படத்தை ஸ்ரீ கணேஷ் அவர்கள் வந்து எழுதி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் கதை நாயகன் அப்படின்னு ஒரு தனிப்பட்ட நபராக நம்மளால் சொல்லவே முடியாது. இந்த படம் ஒரு குடும்ப சம்பந்தப்பட்ட படம் அப்படிங்கிறதுனால சித்தார்த், சரத்குமார், தேவயானி, மீதா ரகுநாத் அப்படிங்கிற இந்த 4 பேருமே இந்த படத்துக்கு ஒரு கதை நாயகர்களாக தான் இருக்காங்க. இந்த படம் ஜூலை 4, 2025 அன்னைக்கு வெளியாக இருந்தது. ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை இந்த படம் பெற்றுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்க, இப்போ இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, பார்க்கலாமா வேணாமா, இந்த படம் இந்த மாதிரியெல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதை சுருக்கம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவோம். ஒன்றும் இல்லைங்க, படத்தோட பேருக்கு ஏற்ற மாதிரியே ஒரு வீடு வந்து வாங்குறாங்க. ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்க ஒருத்தவங்க ஒரு வீடு வாங்கணும்னு விருப்பப்படுறாங்க. அதுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது, என்ன மாதிரியான சிக்கல்கள்லாம் இருக்குது, அதை எப்படி சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து கூட உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற சில விஷயங்களையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த படம் வந்து ஒரு குடும்ப படமாக நல்லாவே எடுத்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாவும் வந்திருக்கு அப்படிங்கிறதா உண்மை. ஒரு குடும்ப படத்தில் ஏகப்பட்ட கதாபாத்திரங்கள் நம்மளை சுற்றி இருப்பாங்க இல்லைங்களா? ஒரு குடும்பத்தை மையமாக வச்சு நகர்ந்து போகிற இந்த படத்தில் அந்த குடும்பத்தில் இருக்க அந்த 4 பேரோட கதாபாத்திரமே ரொம்ப வலிமையாக இருக்குது. அதில் நடித்த அந்த நடிகர்களும் தங்களோட முழுமையான நடிப்பை வெளிக்காட்டியிருக்காங்க. அவங்களோட நடிப்பு அந்த கதாபாத்திரத்துக்கு இன்னும் கொஞ்சம் வலிமையும் கொடுத்துருக்கு. இந்த கதைக்கும் இந்த படத்துக்கும் ஏகப்பட்ட வலிமையை எடுத்து கொடுத்துருக்கு. அப்படி இந்த படத்தோட கதையோட நல்ல நகர்வுக்கு திரைக்கதையும் சரி, வசனங்கள், பாடல்கள் அப்படின்ட்டு எல்லாமே ஒரு நல்ல விதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். திரைக்கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப வளவளன்லாம் எடுக்கலைங்க. என்ன சொல்லணுமோ அதை சொல்லியிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள்லாம் நல்லா இருக்குமோ, என்னென்ன விஷயங்கள்லாம் ஒரு மனசுக்கு நிறைவான விஷயங்களை கொடுக்குமோ, இல்லை ஒரு மன நெகிழ்வான ஒரு விடயங்கள்லாம் இருக்குமோ, அதெல்லாம் இந்த படத்தில் நல்லா காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அது இந்த படத்தில் பயங்கரமாகவே இருந்துச்சு. அப்படி அந்தந்த காட்சிகளுக்கு இந்த பாடல்கள், பின்னணி இசை, வசனங்கள் இது எல்லாமே நல்லா ஒன்று கூடி வந்திருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. பாடல்கள் அப்படின்னா பெருசாக உங்கள் மனசில் இடம் பிடிக்கிற மாதிரிலாம் இருக்காதுங்க. ஆனால் அந்த காட்சிகளுக்கும் சரி, அந்த திரை நகர்வுக்கும் சரி, அந்த பாடல்கள் வந்து கொஞ்சம் வலிமை கொடுக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம முழுசாக அந்த பாடல்களை வெறுத்துற முடியாது. ஆனால் பெருசும் அந்த பாடல்கள் மனசில் நிற்கலை. பின்னணி இசை படத்துக்கு ரொம்ப உதவி பண்ணியிருக்கு. பல காட்சிகளை அதை மேலே தூக்கி காட்டியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த படம் நம்ம மனசில் நினைவு பெற அளவுக்கு இந்த பின்னணி இசை வந்து சரி, திரைக்கதையும் சரி, அந்த படத்தில் நடித்த நடிகர்களும் சரி, நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. இப்படி இந்த படம் வந்து பல இடங்களில் வந்து ரொம்ப வலிமையாகவே இருக்குது. அதே மாதிரி இந்த படத்தில் நடித்த பல கதாபாத்திரங்கள் வந்து பலரோடையும் நம்மளோட ஒற்றி போகும். அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்சிருக்கும். அதே மாதிரி எனக்கு இந்த படத்தில் ரொம்ப பிடிச்ச கதாபாத்திரத்தில் சரத்குமார் அவர்கள் வந்து நடிச்சிருக்காரு. அது கிட்டத்தட்ட ஒரு அப்பா கதாபாத்திரம்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக சொல்லியிருப்பாங்க. என்னென்ன பிரச்சனைகள்லாம் அவருக்கு வருமோ, என்னென்ன மாதிரிலாம் இருப்பாங்களோ அந்த மாதிரி எல்லாமே தெளிவாக சரத்குமார் அவர்களோட கதாபாத்திரத்துக்கு ரொம்ப கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே மனுஷன் பிச்சு விளையாண்டுருக்காரு அந்த கதாபாத்திரத்தில். ஒரு தெளிவான நடிப்பையே அந்த கதாபாத்திரத்தில் நம்மளால் பார்க்க முடியும்.
கிட்டத்தட்ட அவரோட கனவு தான் அந்த வீடு வாங்குறது அப்படிங்கிறத சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரி பல முயற்சிகளை எடுக்கிறதும், அதில் தோல்வி அடைகிறதும், அதுக்கப்புறம் மறுபடியும் முயற்சி பண்ணுறதும், இந்த மாதிரி கதையை ரொம்ப தெளிவாக எடுத்திருக்காங்க. அவருக்கு அந்த கதாபாத்திரம் பயங்கரமாகவே பொருந்தி போயிருந்தது. அது அந்த படத்தை பார்க்கும்போதே நம்மளால் உணர முடியும். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நிறையா விடயங்களை வந்து நம்மள்கிட்ட சொல்ல வராங்க. அதாவது ஒரு நமக்கு பிடிச்ச விஷயமா இருக்கலாம், நமக்கு அந்த விஷயம் வரும், அதை விட்டுட்டு நம்ம மற்றவங்க சொல்கிறாங்களே அப்படிங்கிறத கேட்டு நடந்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒழுங்காக அந்த வேலையை செய்ய முடியாது. நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம பிடிச்ச மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு நல்ல இடத்துக்கு நம்மளை கொண்டு போகும் அப்படிங்கிறதையும் சொல்ல வராங்க. அதே மாதிரி நம்ம கனவுகளை உதறி தள்ளிட்டு மற்றவங்களுக்காக நம்ம ஓடும்போது அது நமக்கு வந்து ஒரு சிக்கலையே ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்ல வராங்க. இந்த மாதிரி படம் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு இந்த படம் பார்க்கும்போது ஒவ்வொரு மாதிரியான விடயங்கள்லாம் தோணும். அது என்னென்ன அப்படிங்கிறத கருத்துப்பட்டியலில் சொல்லுங்கள், நான் அதை படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சரிங்க, இப்போ இந்த படம் மொத்தத்தில் எப்படி இருக்குது, பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, படம் வந்து ஒரு குடும்ப படமாக ஒரு நல்ல மனநிறைவு தரக்கூடிய ஒரு படமாக தான் எடுத்திருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி படமும் தரமாக இருக்குது, தாராளமாக போய் பார்க்கலாம். அந்த மாதிரி படம் ஒரு நல்ல படமாக இருக்குது. இந்த படத்துக்கு என்னோடய மதிப்பெண் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் இந்த படத்துக்கு 10க்கு ஒரு 8 கொடுப்பேங்க. அந்த அளவுக்கு படம் ஒரு நல்ல படமாக இருந்துச்சு, மனநிறைவாக நெகிழ்ச்சியான படமாகவும் இருந்தது. ஒரு கனவை வந்து அடையிறதுக்காக என்னென்ன மாதிரியான போராட்டங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே எடுத்து கொடுத்துருந்தாரு இயக்குனர். படமும் நல்லா வந்திருக்குங்க. அவ்வளோதாங்க. படம் பார்க்காதவங்க போய் பாருங்கள். படம் பார்த்தவங்க உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கருத்துப்பட்டியல் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.